22ஆம் தேதினா இன்னைக்கு தேதி 24. வேஸ்ட் ஆயிடுச்சே. கோயிலில் யாரும் பர்மிஷன் படம். இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். மோசமான ஏரியா இந்த ஏரியா. படு மோசம் இந்த ஏரியா. பார்த்து இருந்துக்கணும் இந்த ஏரியா எல்லாம்.
கொஞ்சம் ஈச்சாத்தனமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் கவுண்டர் மாத்தில் 5 கட்டிட்டு வந்து சண்டைக்கு வருவாங்க, அடிக்க வருவாங்க, இது மாதிரி வருவாங்க, பெரிய பிஞ்சு மாதிரி. அவங்க பக்கம் தப்பு இருந்தாலும் தப்பை நம்ம பக்கம் திருப்பிடுவாங்க. இவங்க தான் செஞ்சாங்க ஒரு 10-20 பேர் சேர்ந்து. கோயம்புத்தூர் குசும்புங்க, சரியான குசும்புங்க, படிக்கவே முடியாது கோயம்புத்தூர்லாம். வெளியூர்காரங்க வந்துன்னா படிக்கிறது கஷ்டம், போய் கொடுக்க மாட்டாங்க. நம்ம உள்ளூர்னு சொல்லி இருந்தால் தான். ஏன்னா அது கூட பைக் கொடுக்க மாட்டாங்க, நம்மளை ஏமாத்திடுவாங்க, ஏமாற்றி காசை புடுங்கிடுவாங்க. கவுண்டர்லாம் ஒழுங்காக எச்சரிக்கையாக இருக்கணும் கோயம்புத்தூரில் கவுண்டர்கிட்ட. ஏன் நம்ம கையில் மிளகா வச்சு கவுண்டுங்க, சரியான ஆளுங்க கவுண்டுங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச கொசு ஊமை குசும்புங்க, இழுத்து விட்டு சண்டை வைத்து வச்சுருவாங்க. கோயம்புத்தூர் ரொம்ப மோசம். நான் உள்ளூர் சொல்லி நம்ம இருக்கேன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெளியூர்னா வச்சுக்கோங்க, அவன் தான் நம்மளை ஏமாத்திடுவாங்க. என்ன எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணலாம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல. அவன் தான் கோயம்புத்தூர்ங்கிறத நம்பவே கூடாது. நம்பினா வச்சுக்கோங்க, அவன் தான் நம்ம தலையில் மிளகா வச்சு போயிடுவான் கவுண்டங்க. அப்படி சரியான ஊமையாக இருப்பாங்க. ஆனால் பார்க்கறது ஊமை கொட்டாத மாதிரி இருப்பாங்க கவுண்டங்க. கெடுக்க ஒன்றா நம்பர் கோயம்புத்தூரில். அவர்கிட்ட நல்லா இருந்து கூடாது வெளியூர்காரங்க வந்து. மெட்ராஸ்னாலும் பிரச்சனை தவிர இங்கே கோயம்புத்தூர் போய்க்க கஷ்டம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? எந்த ஊர் நீங்கள்? எங்கேருந்து பார்க்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் நம்ம. லைக் ஆச்சு போடலாம்ல, டபுள் டச் ஸ்கின் டச் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுவீங்களா எனக்கு? பண்ணுங்க சப்போர்ட்டு. இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். கோயம்புத்தூர் வாங்க, கவுண்டம்பாளையத்தை எப்படி இருக்குது? ஓ, நல்லா இருக்கா? கமெண்ட் போடலாம்ல. லைக் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். ஓ, பாருங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் செக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க.
இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் ஏரியா, கவுண்டம்பாளையம் ஏரியா. தேட்டர் வருது, கமலா தேட்டர். தேட்டர் காட்டு. இதுதான் தேட்டர், கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்தில் தேட்டர். வாங்க, தேட்டர் இந்த பக்கத்தில் இருக்குல்ல, அது பக்கத்தில், தேட்டர் பக்கத்தில் காட்டுறேன். பக்கத்தில் வந்து செகண்ட், ஒரே செகண்ட் வந்து வந்தாச்சு. காட்டுறேன் இப்போ. வருது. இந்த போஸ்ட்டு தெரியுதா உங்களுக்கு? இதுதான் தேட்டர். கல்பனா இது கல்பனா தேட்டர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். 7 ஸ்க்ரீன், 8 ஸ்க்ரீன் இருக்குங்க. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா குடைச்சல் ஆக்காத.
கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம், ஊட்டி போடலாம். இதான் பாருங்க, போட பாருங்க, பச்சை போடு. கவுண்டம்பாளையம் பாளையம் பாலம். கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ கப் வச்சு சாப்பிட்டீங்களா?
இதே ஸ்ட்ரைட்டாக போய்
நீ அந்த சைடு. இருக்கா? ஏய், 10 ரூபா பிஸ்கட்.
என்ன வேணும்?
10 ரூபா பிஸ்கட் ஒன்று.
10 என்ன பிஸ்கட் வேணும்? எது வேணும்?
இந்த ஊதா கலர், ஊதா வெள்ளை இருக்குல்ல, அதான் 10 ரூபாண்ணே.
ஆ, 10 ரூபா.
இந்த கடை டீ கோயம்புத்தூர் கவுண்டம்பாடியில் சவுதி டீ கடை, சவுதி ஹோட்டல் டீ கடையில் சாப்பாடு இந்த கெட்டு போனது கொடுக்கான். டீ கெட்டு போனது, பழங்கள், பச்சிலாம் கெட்டு போனது கொடுக்கான்.
அது வேக.
ஒரு டீ தானே? என்ன பண்றது? மினிகோல்டு. 83 ரூபா ஆச்சு. பேலன்ஸ் கொடுத்துட்டேன். மினிகோல்டு ஒன்று. பின்னாடி எல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், அதை கழுவி விடுங்க. ஆமா, சரி சித்தப்பா. ஆ. ஆ. என்ன வேணும்? காஃபி டபுளா?
காலையில இருந்து.
ஓகேக்கா. பதினஞ்சுக்கா. ஹாப்பி ஒரே நிமிஷம்.
இது மூணு லைட்ஸும் தந்தீங்க. லைட்ஸ்.
இதுல மூணா? டபுள்ல மூணா?
முதல்ல அஞ்சு.
டபுள்ல அஞ்சு. வேற?
மூணு லைட்.
மூணு லைட். வேற? மொத்தம் எட்டா? டைவாண்ட
காப்பி நாலு பேர் குடிக்கிறாங்க.
குறைஞ்சிருக்கிறான். நாலு காப்பியா? நாலு காப்பிக்கு 80. காப்பியா ஒன்றரை பார்சல் போடுறீங்களா? சரி, உங்களுக்கு என்னது? ஆமா, வாங்கிட்டு வா. ஒரு லைட் ஒன்று, மார்பிள் ஒன்று.
ஒரு அஞ்சு தனியாக மூணு.
இஞ்சி வேற பலகாரம் ஒன்று சாப்பிட்டேன், நல்லா தெரியுமா? 97 ரூபா. 20 ரூபா போடுவோம். இந்தாங்க.
நீங்கள் பழம்
27. ஒரு 5 ரூபா கொடுங்க.
வந்து
இல்லையா? ஒரு ரூபா வரும்போது கொடுத்துருங்க.
புரியலீங்க.
ஒரு ரூபா நீங்க தரணும். சொல்லுங்கண்ணா.
அன்னைக்கு 700 கீழே ஏற்றி கொடுத்துருக்கா.
ஆமா.
அது யாரும் வந்தாங்களா?
ஆமா, ஏன்?
இல்லை, வாங்கினா வாங்க மாட்டேன். இல்லை, அது யாரும்
அது உங்களுக்கு வராது. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வராது. கடைக்குள்ள விழுந்தது தானே. அது எப்படி நான் உங்களுக்கு கொடுக்க முடியும்?
இல்லை, நானே ஏற்றுக்கிட்டேங்க.
நீங்க கொடுத்தீங்கன்னா எங்க கடை பசங்களே தான் எடுப்பாங்க. எடுத்து எங்க கையில கொடுப்பாங்க. நாங்க வரவங்களுக்கு கொடுப்போம். அது எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? எங்க கடைக்குள்ள விழுந்த காசு நீங்க வந்து கேட்கறதுக்கு நின்றுருக்கீங்க. இல்ல, எடுத்ததை எப்பேற்பட்ட உங்களை மாதிரி இருக்கிறவங்கள காசு எடுத்து எங்க கையில தான் கொடுத்துட்டு போவாங்க. அது உங்களுக்கு எடுத்துட்டு போறக்கே ரூல்ஸ் இல்ல.
இல்லை, வந்து யாராச்சும் வாங்கினா சரி அவங்க.
அதெல்லாம் நாங்க கொடுத்தது. அது நான் பாத்துக்குவேன். கொடுக்கறது கொடுக்காது நாங்க கொடுத்தாச்சு. அதை கேட்கற வேண்டி வந்தீங்களா?
ஆமாம்.
பரவாயில்ல, வெரி குட். எத்தனை வேவு தம்பி? ரெண்டு வேவு.
இது இந்த கையில் டீ சம்சா தான் வாங்கினா சாப்பிட்டா வாங்க பெட்ரோல். இது கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் சவுகான் இல்லை, சவுதி டீ கடையில் ஹோட்டல் வச்சுருக்காங்க. அதெல்லாம் கெட்டு போனது. யாரும் சாப்பிட்டாங்க, ஏமாற்ற கொடுக்காங்க. எல்லாத்துக்கும் வயிற்றால, சில பேர்த்துக்கு வயிற்றால போகுது, வாந்தியும் பேதி வருது. அது டெய்லி சாப்பிட்டான்னு சொல்லுங்க, இப்போ உயிருக்கு ஆபத்து வந்துடும். செலவு தான் 5000 ரூபா 10,000 ரூபா செலவு வந்துடும். நம்ம அதை ஆசைப்பட்டு சாப்பிட்டோன்னா நமக்கு 10,000 20,000 செலவு வச்சுருவாங்க. வடை, பச்சி, போண்டா எல்லாம் கெட்டு போனதாக கொடுக்காங்க. நூலாக வருது. பச்சியில் பல பச்சி இருக்குது, எல்லாம் கெட்டு போனது. அது தூக்கி எரிய மாட்டேங்காங்க. பிஸ்கட் தான் போயிட்டான். எது வாங்குற மிட்டாய் எல்லாம் கெட்டு போனதை சில இது கொடுக்காங்க. ஆளை பார்த்து ஆளை பார்த்து கொடுக்காங்க. உழவு காங்க கொடுக்க மாட்டாங்க. உழவு காங்கன்னா போவாங்க, பஸ்ஸில் போவாங்க. அவங்கெல்லாம் கெட்டு போனதை கொடுக்காங்க. அவங்க கெட்டு போனால் தூக்கி எஞ்சுவாங்கல்ல, யார் கேட்க முடியும்? அவங்களுக்கு லாபம் தானே. ஆளை பார்த்து ஆளை பார்த்து கொடுக்காங்க. சர்வீஸ்காரங்க இல்லை. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பெரியபாளையம் போகிற வழி. பிள்ளையார் கோயிலுக்கு போமா? கோயில் வந்துச்சு, பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.